கொழும்பை சேர்ந்த சகோதரர் சிராஜ் அவர்கள் ஒரு கேள்வியை கேட்கிறார். நான் தப்லீக் பள்ளியில தான் சுபோ தொழுகை தொழுது வாரேன். அங்க எவ்ரி ஃப்ரைடே சுபோ தொழுகையில ஆரம்ப ரக்காத்துல சஜதா திலாவத் வர கூடிய சூறாவை ஓதி தக்பீர்ல இருந்து சயதா செய்து தான் மறுபடியும் தக்பீர் கட்டி பேலன்ஸ் ஓதுறாங்க. தொழுகையில இப்படி சஜதா திலாவத் இருக்கிறதா என்று அவர் கேட்கிறார். அதாவது சகோதரர் சிராஜ் அவர்கள் என்ன கேட்கிறாருன்னா, வெள்ளிக்கிழமையில சுபோ தொழுகையில சஜதா திலாவத் ஓதுகிறார்கள், இதற்கு நபி வழியில் ஆதாரம் இருக்குதா என்று கேட்கிறாங்க. இந்த சஜதா திலாவத் என்று சொன்னா அல் குர்ஆன்ல சில வசனங்களை நாங்க ஓதும் போது சஜதா செய்ய வேண்டிய சில வழிகாட்டல்கள் இஸ்லாத்தில் இருக்கிறது. அத்தகைய சஜதா வசனங்கள் ஓதும் போது நாங்கள் சஜதா செய்ய அனுமதிக்கப்பட்டிருக்கிறோம், சஜதா செய்வதற்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறோம். கட்டாயம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலையில் இல்லை. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில வசனங்கள்ல சஜதா செஞ்சிருக்கிறாங்க. இவர் என்ன கேட்கிறாருன்னா, வெள்ளிக்கிழமையில எப்போது பார்த்தாலும் தொழுகையில சஜதா திலாவத் செய்யக்கூடிய நிலையில ஒரு அத்தியாயத்தை ஓதுறாங்க, அது என்ன விளக்கம் என்றதை கேட்கிறாரு. வெள்ளிக்கிழமையில சுபோ தொழுகையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பாக இரண்டு அத்தியாயங்களை ஓதி இருக்கிறாங்க. என்ன இரண்டு அத்தியாயங்கள் என்றால், இது புகாரியில எட்நூத்தி தொண்ணூத்தி ஓராவது செய்தியாக வருகிறது. கானன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரஉ ஃபில் ஜும்அதி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்ஆவில் ஃபீ ஸலாத்தில் ஃபஜ்ரி, ஃபஜ்ருடைய ஸலாத்தில் தொழுகையில் என்ன ஓதினார்கள்? அலிஃப் லாம் மீம் தன்சீலுல் கிதாபி லா ரைப ஃபீஹி மிர் ரப்பில் ஆலமீன். அலிஃப் லாம் மீம், இது வேதம் அல்லாஹ்விடமிருந்து அருளப்பட்டது, இதுல சந்தேகம் இல்லை, அகிலத்தாரின் இறைவனிடமிருந்து அருளப்பட்ட வேதம் என்று சூரத்து சஜதா முப்பத்தி இரண்டாவது அத்தியாயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி இருக்கிறாங்க. அதே போன்று வஹல் அத்தல் அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹ்ரி லம் யகுன் ஷைஅம் மதுகூரா, சூரத்து தஹ்ர் என்று சொல்லக்கூடிய எழுபத்தாறாவது அத்தியாயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது ரக்காத்துல ஓதி இருக்கிறாங்க என்பதற்கு ஆதாரபூர்வமான ஒரு செய்தி இருக்குது. இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்ப என்ன, வெள்ளிக்கிழமையில முதலாவது ரக்காத்துல சூரத்து சஜதாவும் இரண்டாவது ரக்காத்துல சூரத்துல் சூரத்து தஹ்ரையும் ஓதுவது நபி வழியில் உள்ளது. இது வெள்ளிக்கிழமையில கானன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். கானன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரஉ ஃபீ ஜும்ஆத்தி ஃபீ ஸலாத்தில் ஃபஜ்ரி, ஃபஜ்ருடைய ஸலாத்துல ஜும்ஆ நாளில் ஃபஜ்ருடைய ஸலாத்துல ரசூலா இதை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள், பழக்கம் உள்ளவர்களாக இருந்தார்கள் என்பதிலிருந்து வெள்ளிக்கிழமையில சூரத்து சஜதாவும் சூரத்து தஹர் ஓதுவதும் சுன்னாவாக இருக்கிறது. அதை நாங்கள் கடைபிடித்தால் எந்த ஒரு குற்றமும் இல்லை. ஆனா இந்த சகோதரர் என்ன கேட்கிறாருண்டா, சூரத்து சஜதா அவர்கள் ஓதும் போது சஜதா செய்கிறார்களே, இது சரியான்னு கேட்கிறாரு. சூரத்து சஜதால பதினைந்தாவது வசனத்துல சஜதா செய்ய செய்யும் கருத்தில் ஒரு வசனம் வருகிறது. எப்படி வருகிறது என்று சொன்னா, இன்னமா யுமினு பி ஆயாத்தினா அல்லதீன இதா துக்கிரு பிஹா, நம்முடைய வசனங்களை நம்புபவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னா, அவர்களுக்கு அதன் மூலம் அறிவுரை சொல்லப்பட்டால் ஹர்ரு சுஜ்ஜதன், அவர்கள் சுஜூதில் விழுவார்கள். வஸப்பஹு பிஹம்தி ரப்பிஹிம், இறைவனுடைய பெயரை கொண்டு துதிப்பார்கள். வஹும் லா யஸ்தக்பிரூன், அவர்கள் பெருமை கொள்ள மாட்டார்கள் என்று ஒரு வசனம் வருது. இந்த வசனம் வந்த உடனே சுன்னத்துல் ஜமாத்தில் இருக்கக்கூடிய, அவர் தப்லீக் ஜமாத் என்கிறார், சுன்னத்துல் ஜமாத்தில் இருக்கக்கூடிய ஆலிம்கள் என்ன பண்ணுவாங்க, இமாம்கள் அந்த வசனத்தை ஓதிட்டு அப்படியே சுஜூதுக்கு போவாங்க. சுஜூதுக்கு போய் சஜிதா செய்து விட்டு மீண்டும் எழுந்து வந்து கியாமில் நின்று மீதமுள்ள அந்த பதினாறாவது வசனத்திலிருந்து ஓதுவதற்கு ஆரம்பித்து விடுவார்கள். இப்ப என்ன கேள்வி வருதுண்டா, முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல பதினைஞ்சாவது வசனம் சஜதா திலாவத்துக்குரிய வசனமா என்ற கேள்வி வருது. இதற்கு ஹதீஸ்களில் ஆதாரம் இருந்தால் சுன்னத்துல் ஜமாத் இமாம்கள் செய்வது சரியாகிவிடும். ஆதாரம் இல்லாவிட்டால் அவர்கள் செய்கின்ற கருத்து பித்அத்தாகிவிடும், பிழையானதாக மாறிவிடும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். அல் குர்ஆன்ல சஜதா வசனங்கள் பதினான்கு இருப்பதாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் குறிப்பிட்டதாக ஷாஃபி மதுஹபும் ஹனஃபி மதுஹபும் சொல்கிறது. ஆனா இப்ப நீங்க பார்க்கக்கூடிய அல் குர்ஆன்ல பதினைந்து இடங்கள்ல சஜதா வசனங்களை போட்டிருப்பாங்க. ஒரு இடத்துல என்ன போடுவாங்கன்னா, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கருத்தின் பிரகாரம் இந்த இடத்தில் சஜதா செய்ய வேண்டும் என்று முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்துல இருபத்தி நாலாவது வசனத்துல போட்டிருப்பாங்க. ஏனென்றால் அபூ ஹனீஃபா இமாம் அவர்கள் பதினாலு சஜிதா வசனங்களை குறிப்பிடுவார். ஆனா அதுல இந்த முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்துல இருபத்தி நாலாவது வசனத்தை குறிப்பிட்டிருக்க மாட்டார்கள். அவர் என்ன செய்வார் என்றா, சூரத்துல் ஹஜ்ஜில ரெண்டு இடங்கள்ல சஜிதா செய்யணும் என்று சொல்லியிருப்பார். ஆனா இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சூரத்துல் ஹஜ்ஜில ஒரு இடத்தில் மாத்திரம் சஜிதா செய்ய வேண்டும் என்றும், அடுத்த சஜிதா வசனம் சூரத்து சாதுல முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்துல இருபத்தி நாலாவது வசனத்துல இருக்குது என்றும் சொல்வார்கள். ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது பதினைந்து இடங்களில் சஜிதா திலாவத்துக்குரிய வசனங்கள் இருப்பதாக சொல்கிறார்கள். திருக்குர்ஆன்ல இப்படி பதினைந்து இடங்களில் சஜதா செய்ய வேண்டும் அல்லது பதினாலு இடங்களில் சஜதா செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்லியிருந்தால் அதை நாங்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா அப்படி சொன்னதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்கள் இல்லை. வரக்கூடிய ஹதீசுகள்ல பலவீனமான ஹதீஸ்கள் வருகிறது. ஒரு சில ஹதீசுகள்ல பதினான்கு என்று வருகிறது, ஒரு சில ஹதீஸ்கள்ல பதினொன்று என்று வருகிறது. ஒவ்வொரு வசனங்களை மாத்தி மாத்தி முரண்பட்ட நிலையில அறிவிப்பாளர் வரிசையும் பலவீனமான நிலையில்தான் சஜதா திலாவத்துக்குரிய வசனங்கள் அறிவிக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னதை உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் அந்த செய்திகள் இல்லை என்பதனால பதினாலு இடங்களில் தான் சஜதா செய்ய வேண்டும் என்ற கருத்து பலவீனமான கருத்தாக மாறுகிறது. இப்ப குர்ஆன்ல சஜதா செய்த இடங்கள்ல நாங்க சஜதா செஞ்சு ஆகணும் என்ற கருத்துக்கு வருவதாக இருந்தா பதினாலு பதினஞ்சு இடங்கள் இல்ல, நூற்றுக்கணக்கான இடங்கள்ல சஜதாவுக்குரிய வசனங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அந்த எல்லா இடத்திலையும் நாங்க சஜதா செய்வோமா? செய்ய மாட்டோம். ஏன் செய்ய மாட்டோம்? சஜதாவுக்குரிய ஒரு வசனம் வருவதனாலேயே சஜதா செய்யணும் என்றது இல்ல. அப்படி சஜதா செய்யணும் என்றால் அதற்கு அல்லாஹ்வின் தூதர் நமக்கு வழிகாட்டி இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில நூற்றுக்கணக்கான வசனங்கள்ல சஜதாக்குரிய விஷயங்கள் பேசப்படுகின்ற நேரத்தில் சஜதா செய்யாத நாங்கள் குறிப்பிட்ட பதினாலுல மட்டும் சஜதா செய்யணும் என்றா அந்த பதினாலு இடங்கள்ல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜதா செய்வதற்கு நமக்கு வழிகாட்டி இருக்க வேண்டும். அப்படி வழிகாட்டி இருக்கிறாங்கன்னு கேட்டா பலவீனமான செய்திகள் தான் இருக்கின்றன, ஆதாரபூர்வமான செய்திகள் இல்லை. ஆதாரபூர்வமான செய்திகள்ல எத்தனை இடங்கள்ல சஜதா செய்வதற்கு வருகிறது என்று சொன்னால் வெறுமனே நான்கு இடங்களில் தான் சஜதா திலாவத் செய்வதற்கான ஹதீசுகள் இடம்பெற்றிருப்பதை பார்க்கிறோம். முதலாவது ஐம்பத்தி மூணாவது அத்தியாயம் சூரத்துன் நஜ்முல, அதாவது வன் நஜ்மு ஹிதா அவா என்று ஆரம்பிக்கின்ற சூறால அறுபத்தி இரண்டாவது வசனத்துல ஃபஸ்ஜுது லில்லாஹி வஅபுது, அல்லாஹ்வுக்காக வேண்டி சுஜூத் செய்யுங்கள், அவனை மாத்திரம் வணங்குங்கள் என்று வரக்கூடிய அந்த வசனத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூத் செய்திருக்கிறார்கள், சஜதா திலாவத் செய்திருக்கிறார்கள் என்பதை புகாரியில ஆயிரத்தி அறுபத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை அறிவிக்கிறார்கள். கரஅ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஜ்ம, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஜ்ம் அத்தியாயத்தை ஓதினார்கள். பிமக்கத ஃபஸஜத பிஹா, மக்காவில் இருக்கின்ற நேரத்தில் நஜ்ம் அத்தியாயத்தை ஓதினார்கள். ஃபஸஜத பிஹா ஃபீஹா, அதிலே சஜதா செய்தார்கள். வசஜத மன் மாஹு, ரசூலுல்லாஹ்வுடன் யாரெல்லாம் இருந்தார்களோ அனைவரும் சஜதா செய்தார்கள். கைர ஷேகின் அஹத கஃபன் மின் அசன் அவு துராபின் ஃபரஃபஉ இலா ஜபஹதிஹி, ஒரு வயோதிபர் மாத்திரம் சஜதா செய்வதற்கு என்ன செய்தார் என்றால் சிறு கற்களையோ கொஞ்சம் மண்ணையோ அள்ளி தனது நெற்றி வரைக்கும் கொண்டு சென்று இது எனக்கு போதும் என்றார். வக்கால யக்ஃபீனி ஹாதா, இது எனக்கு போதும் என்று சொன்னார். ஃபரஐதுஹு பஅத ஸாலிக குத்தில காஃபிரன், அவர் காபிராக மரணித்து விட்டதை, பத்ர் போரில் மரணித்திருந்ததை நான் பார்த்தேன் என்று இந்த செய்தியில் அறிவிக்கப்படுது. இதுல என்ன விளங்குது? சூரத்துன் நஜ்முல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜதா செஞ்சிருக்கிறாங்க. அந்த வசனம் ஓதப்பட்டு ரசூலா சஜதா செஞ்ச நேரத்துல முஸ்லிம்களும் சஜதா செய்திருக்கிறார்கள், காபிர்களும் சஜதாவில் விழுந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை நாங்க பார்க்கிறோம். அது மாத்திரமல்லாமல் முப்பத்தி எட்டாவது அத்தியாயம் ஆன சூரத்து சாதுல, அதாவது சாத் வல் குர்ஆன் இது திக்ர் என்று வரக்கூடிய அத்தியாயத்துல இருபத்தி நாலாவது வசனத்துல வருகிறது, வஹர்ர ராகிஅன் அவர் பணிந்து விழுந்தார், வானாப் திருந்தி விட்டார் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனம் வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஜதா செஞ்சிருக்கிற செய்தியை நாங்க பார்க்கிறோம். எப்படி வருதுன்னு சொன்னா, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தி வருகிறது. லைஸ மின் அஸாயிமி சுஜூதி, சாத் அத்தியாயம் என்பது சுஜூதுக்குரிய கட்டாயமான ஒரு அத்தியாயம் கிடையாது. ஆனால் வகத் ரஅய்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸ்ஜுது ஃபீஹா, ஆனால் ரசூலுல்லாஹ் அந்த சாத் அத்தியாயத்தில் சுஜூத் செய்ததை நான் பார்த்திருக்கிறேன் என்று அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியில ஆயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இது கட்டாயம் இல்லை என்கிறார். ஆனா ரசூலுல்லாஹ் செஞ்சா நாங்க செய்யணும். அப்ப ரசூலுல்லாஹ் சாத் அத்தியாய ஓதும் பொழுது சஜதா குறித்து வரக்கூடிய வசனத்துல சுஜூத் செய்திருக்கிறார்கள் என்ற செய்தியை இதன் மூலம் நாங்கள் அறிந்து கொள்கிறோம். அதே போன்று எண்பத்தி நாலாவது அத்தியாயமான சூரத்துல் இன்ஷிகாக்ல இத சமா உன் ஷக்கத் என்று வரக்கூடிய அத்தியாயத்துல இருபத்தோராவது வசனத்துல வ இதா குரிய அலைஹிமுல் குர்ஆன், அவர்களுக்கு குர்ஆன் ஓதி காண்பிக்கப்பட்டால் லா யஸ்ஜுதூன், சுஜூத் செய்பவர்களாக இல்லை என்று அல்லாஹ் காஃபிர்களை பத்தி அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனம் ஓதுகின்ற நேரத்தில் ஃபகரஅ இத ஸமாஉன் ஷக்கத், இத ஸமாஉன் ஷக்கத்தை ஓதி ஃபசஜத, அபூ ஹுரைரா அவர்கள் சஜதா செய்தார்கள். பிறகு ஃபகுல்து லஹு, இது பற்றி நான் அவரிடம் கேட்டேன். கால, அவர் அதற்கு சொன்னார், சஜத்து ஹல்ஃப அபில் காசிமி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபுல் காசிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னாடி நான் தொழுதிருக்கிறேன், சுஜூத் செய்திருக்கிறேன். ஃபலா அஸாலு அஸ்ஜுது பிஹா அத்தா அல்கா, நான் அவர்களை சந்திக்கும் வரைக்கும் இந்த அத்தியாயத்தில் சஜதா செய்து கொண்டே இருப்பேன் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக அபூ ராபியூ என்று சொல்லக்கூடிய தாபி ஒருவர் அறிவிக்கிறார். இது புகாரியில எழுநூத்தி அறுபத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று தொண்ணூத்தி ஆறாவது அத்தியாயமான சூரத்துல் அலக் என்று சொல்லக்கூடிய அத்தியாயம், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்ற அந்த அத்தியாயத்துல கடைசி வசனம் கல்லா லா துதிஉ, அவ்வாறில்லை, அவருக்கு கட்டுப்படாதே, வஸ்ஜுத், இறைவனுக்கே சுஜூத் செய்வீராக, வக்தரிப், இறைவனை நெருங்குவீராக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் கட்டளையிட்ட அந்த வசனத்தின் போது ரசூலுல்லாஹ் சஜதா செஞ்சிருக்கிறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால சஜத்னா மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ இத ஸமாஉன் ஷக்கத், இத ஸமாஉன் ஷக்கத் என்ற எண்பத்தெட்டாவது அத்தியாயத்திலும் வக்ரா பிஸ்மி ரப்பிக், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்ற தொண்ணூத்தாறாவது அத்தியாயத்திலும் நாங்கள் ரசூலுல்லாஹ்வுடன் சஜதா செய்திருக்கிறோம் என்ற செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல ஆயிரத்தி பதினோராவது செய்தியா வருது. அப்ப இந்த நான்குல தவிர வேறு அத்தியாயங்கள்ல சஜதா செய்ததாக இல்லை. இந்த நான்கிலும் கட்டாயம் ஓதுதலின் போது சஜதா செய்து ஆகவே வேண்டும் என்பதல்ல. ஏனென்றால் நாங்கள் விரும்பினால் அந்த சஜதாவை செய்து கொள்ளலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருப்பதனால சஜதா வசனங்கள் தொழுகையில் நாங்கள் ஓதும் போது வந்தாலும் சஜதா செய்யலாம். ஆனா வெள்ளிக்கிழமையில சுபோ தொழுகையில சுன்னத்தாக ஓதப்பட வேண்டிய சூரத்து சஜதாவிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜதா செய்ததற்கு, தொழுகையிலோ அல்லது தொழுகைக்கு வெளியிலோ சஜதா செய்ததற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லாததனால சுன்னத்துவல் ஜமாத்தை சேர்ந்த இமாம்கள் வெள்ளிக்கிழமையில சூரத்து சஜதால சஜதா செய்வது நபி வழிக்கு மாற்றமாக இருக்கிறது, பித்அத்தாக நூதன அனுஷ்டானமாக இருக்கிறது. அதை அவர்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும். ஏனைய சஜதா வசனங்கள் அவர்கள் வெள்ளிக்கிழமையில ஓதினால், என்றா சூரத்து சஜதாவும் சூரத்து தஹரும் ஓதணும், நீண்ட சூறாக்கள். அந்த சூறாக்கள் மனனம் உள்ளவர்கள் அந்த சூறாக்களை ஓதி இமாமத் செய்யலாம். சூறாக்கள் மனனம் இல்லாதவர்களுக்கு சூரத்துல் முஸம்மில்ல வரும் அடிப்படையில ஃபக்ரஊ மா தயஸ்ஸர மினல் குர்ஆன், குர்ஆன்ல எது உங்களுக்கு இயல்பான இயலுமோ அதை ஓதுங்கள் என்று அல்லாஹ் வழிகாட்டின அடிப்படையில முடியுமானது ஓதிக்கொள்ளலாம். ஆனா சூரத்து சஜதா ஓதினால் அதுல சஜதா செய்யணும் என்பதற்கு எந்த ஒரு வழிகாட்டலும் இல்லை. சூரத்து சஜதாவை முதலாவது ரக்காத்திலையும் சூரத்து தஹ்ர இரண்டாவது ரக்காத்திலையும் வெள்ளிக்கிழமையில ஓதுவதற்கு மார்க்கத்துல சுண்ணாவாக இருக்கிறது, அதை செய்யலாம். ஆனா அதிலே சஜதா திலாவத் என்பது கிடையாது என்பதுதான் அந்த சகோதரனின் கேள்விக்காக பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.